லாட்டரியில் இன்றைக்கி இருபத்தெட்டு அஞ்சு இருபத்தி ஏழு இது வந்து பம்பர் ப்ரைஸ். இன்றைக்கி பம்பர் ப்ரைஸ் நம்பரையும் முதலையே ப்ரிடிக்ட் பண்ணிடுறாங்க, முதலே கணிச்சிடுறாங்க. இந்த நம்பர் வரும் தான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. முடிவு பண்ணாமல் எந்த ஒரு டிக்கெட்டுக்கும் குலுக்கல்ல விழுவது கிடையாது. ஏதோ ஒரு நம்பர் வந்து லக்கில் நிற்கிறது கிடையாது. இவங்க செட் பண்ணுறாங்க நம்பரை. அந்த அடிப்படையில் கேரளாவில் டிக்கெட்டு பம்பர் இன்றைக்கி நூற்றி மூணு நம்பரு. அதுக்கு என்ன நம்பர், என்ன ரிசல்ட் வரும்? இந்த நாலு நம்பரில் மூணு நம்பர் வரலாம், ரெண்டு நம்பர் வரலாம். அது எப்படி என்னென்ன நம்பர் பார்த்துருவோம். இது ரிசல்ட்டு நாலு மூணு ஒம்பது ரிசல்ட்டு இருபத்தி மூணாந்தேதிக்கு, சரிங்களா? இவங்க எப்படி எடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஏ, இந்த இடத்துல சி, பி வந்து எட்டு மைனஸ் அஞ்சு போட்டு வச்சுருக்காங்க. அதே ஃபார்முலாவில் இன்றைக்கி இவங்க டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். இன்றைக்கி இவங்க கொடுத்துருக்க நம்பர் வந்து ஏழு ஒம்பது எட்டு ஆறு அஞ்சு ரெண்டு, சரிங்களா? நம்ம கணிப்புப்படி இது வந்து ஏ போர்டு, இது வந்து சி போர்டு, இது வந்து பி போர்டு. எட்டு அஞ்சு ஏழு, எட்டு அஞ்சு ஏழு, இதுதான் ஏபிசி. இதை எப்படி மேட்ச் பண்ணுறோம்? இதில் மொதல் மூணு நம்பரு எண்ணூற்றி ஏழு, அதுக்கு அஞ்சுக்கு பதில் ஜீரோக்கு பதில் அஞ்சு வச்சு வைக்கிறாங்க, எட்டு அஞ்சு ஏழு, சரிங்களா? இதில் அஞ்சு இருக்குது, எட்டு இருக்குது, ஏழு இருக்குது. இந்த போர்டு நம்ம எப்பயுமே பார்ப்போம். இதில் எட்டு அஞ்சு ஒரே இடத்துல உட்காருது, சி போர்டில் ஏழு உட்காருது. அப்போ எட்டு அஞ்சு ஏழு. இவங்களுடைய இதை எடுத்து பார்த்தோம்னா இந்த ஏழை தூக்கி இங்கே வைக்கிறாங்க, சரிங்களா? இந்த டைரக்ஷனு ஏ சி பி வந்து நாலு இருக்குது, அதில் வந்து ப்ளஸ் ஒன்று போட்டு வைக்க போகிறாங்க. எட்டு அஞ்சு ஏழு டி போர்டு, இதுதான் டி போர்டு. ஆறு அறுபத்தெட்டு ஐம்பத்தேழு.
அதை இங்கே கன்ஃபார்ம் பண்ணலாம். டென் மைனஸ் ஃபோர் வந்து ஆறு, டி போர்டு. இந்த செவன் வந்து அப்படியே இறங்குது, சரிங்களா? ஒம்பது மைனஸ் நாலு வந்து அஞ்சு, இது வந்து ப்ளஸ் டூ எட்டு, அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஏழு. இவங்க கொடுத்துருக்கபடி பார்த்தோங்கன்னா இந்த டைரக்ஷனில் டி வந்து ஆறு, இந்த டைரக்ஷனில் ஏ ஏ வந்து எட்டு, பி அஞ்சு, சி ஏழு. நண்பர்களே, உங்கள் கணிப்பில் என்ன நம்பர் வருது? நம்ம கணப்பில் நம்ம கணிப்பில் எனது கணிதம் இதில் வர்ற நம்பரு அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஏழு. உங்கள் நம்பர் என்ன? நன்றி, வணக்கம்.